Hi viewers, allam pachadi ginger thokku எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது போல் புளி ஒரு எலுமிச்சளவு எடுத்துக்கோங்க. 2 Tablespoon urad dhall, இது 1/2 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். 4 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கொரியாண்டர் சீட், 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, கருப்பெள்ளு இருந்தால் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகு, சிறிதளவு கொரியாண்டர், வெள்ளை எள்ளு, மிளகு, சிறிதளவு வெந்தயம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் எடுத்துக்கோங்க. 3 இன்ச் இஞ்சி தோல் சீவி இது போல் எடுத்து வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனை சூட் பண்ணி அதில் 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. செவக்க வறுத்துக்கோங்க. நல்லா இது போல் இன்னும் கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க மற்ற கொரியண்டர், எள்ளு, மிளகு, வெந்தயம் இது எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எள்ளு படபடன்னு வெடிக்கும், ஸ்லோவாக வச்சு பண்ணிக்கோங்க. அந்த 4 காய்ந்த மிளகாயும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி இதையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 1.5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அந்த 3 இன்ச் இஞ்சியை கட் பண்ணி வச்சுக்கோங்க, சாப் பண்ணி வச்சுக்கோங்க சின்ன சின்னதாக. இப்போ எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியை இந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இஞ்சியை நல்ல ஒரு 4 நிமிஷம் பெரட்டி விடுங்க. இஞ்சி நல்ல லைட் மெரூன் கலருக்கு அடுத்த ஸ்டேஜ் கொஞ்சம் டார்க் கலர் வரும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் இது போல் வர வரைக்கும் பெரட்டி விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணி இஞ்சியை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கிறனால வச்சுக்கலாம். இப்போ இந்த சூடான எண்ணெயிலேயே பாருங்கள், இஞ்சி இந்த மாதிரி நீங்கள் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் அந்த லெமன் அளவு எடுத்த புளியை போட்டு அந்த சூடான எண்ணெயில் புளியை லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி விடுங்க. கொஞ்சம் புளி வதங்கினா எப்படி வதங்கிக்கணும் புளி. கொஞ்சம் பெருங்காயத்தூள், சிறிதளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் இதையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க.
ஆல்ரெடி ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி, கொரியாண்டர் இந்த ஐட்டங்களை இதிலே போட்டு இந்த எண்ணெய்க்குள்ளே ஒரு பெரட்டு பெரட்டி எல்லாத்தையும் ஒரு சேர வணக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் பெரட்டினா போதும். ஆல்ரெடி ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. இப்போ 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு, வெல்லம் இருந்தால் சிறிதளவு வெல்லம் போட்டுக்கோங்க. 1 இன்ச் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாம் நீங்கள். நான் நாட்டு சர்க்கரை 1/2 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை. எனக்கு தித்திப்பு கம்மியாக வேணுங்கிறதுனால நான் கம்மியாக போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு தித்திப்பு, அந்த காரம், இந்த சுவைகள் கூடுதலாக வேணும்னா இஞ்சியோடு சேர்ந்து ஒரு சிலர் கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்குவாங்க. புளியும் அந்த இனிப்பும் உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது முதல்ல ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி, சிறிதளவு மட்டும் தண்ணி ஊற்றி இதை அரைச்சிக்கோங்க. ஏன்னா இது ஒரு வாரம் வச்சுருந்தாலும் கெடாத வியூவர்ஸ். நீங்கள் ஒரு வாரம் வச்சு யூஸ் பண்ணலாம். இது போல் செய்யும்போது தண்ணி அதிகமாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். கடாய் சூடானதும் சிறிதளவு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொடிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற ஆலம் பச்சடி ஜிஞ்சர் தொக்கை இதில் இந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு ஒரு 2 நிமிஷம் ஒன்று சேர எண்ணெயோடு ஒன்று சேர்ந்து வர மாதிரி பெரட்டி விடுங்க. கடைசியாக தண்ணி ஊற்றி அரைச்சோம் இல்லைங்களா, அதனால தான் இப்போ இதையும் இப்படி பெரட்டுறோம். ஸோ தொக்கு வந்து நல்ல நாள் பட தாங்கும் உங்களுக்கு. இப்போ ரெடி ஆயிடுச்சு ஆலம் பச்சடி ஜிஞ்சர் தொக்கு. சாப்பாட்டுக்கு அவ்வளோ மணமாகவும் வாசனையாகவும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. மழை காலம், பனிக்காலம் இது போகிற டைமில் இந்த ஜிஞ்சர் துவையல், இந்த ஆலம் பச்சடி நமக்கு உடம்புக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். உடம்பு வலி, ஜலதோஷம் இது போகிற விஷயங்கள்லேருந்து வெளியே வர்றதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணும். ஜீரண சக்தி அதிகப்படுத்தும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறாப்புல இருந்தால் காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. இந்த அளவு கரெக்டாக தான் இருக்கும். ஒரு மிளகாயை குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் இனிப்பை அதிகப்படுத்திக்கலாம். நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பெசரட்டு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்குங்க.